ஐயோ மகனே, மகனே, ஐயோ மகனே, நாகா புகழும் பலமும் கொடையும் கொண்ட உன்னை விட்டு உயிர் பிரிந்ததா?
அம்மா, என்னம்மா இது?
என் மகன் எல்லோருக்கும் மூத்தவன். என் வந்த உங்களை பிழைக்க வைக்க தன் உயிரை தந்த என் முன்மகன் இவன்தான்.
நீ ஏனம்மா அழுகிறாய்? ஐந்து பிள்ளைகளை மலை போல் வைத்துக் கொண்டு இப்படி கண்ணீர் வடிப்பது உன் போன்ற தாய்க்கு தகுமா? எனக்கென உலகில் இருந்த ஒரே மகனையும் இழந்து தவிக்கும் நான் அல்லவோ அழ வேண்டியவள். எல்லோரும் சேர்ந்து என் மகனை கொன்று விட்டீர்களே. உங்களுக்கு புகழ் உண்டா? மோட்சம் உண்டா? விமோசனம் உண்டா?
தாங்கள் யாரம்மா?
தர்ம தேவதை. தர்மத்திற்கென ஒரே மகன் அவதரித்திருந்தான். அவன் தோன்றியதில் தர்மம் தழைத்ததே என தாய் நான் பூரித்திருந்தேனே. கிருஷ்ணா!